டென்ஷனா இருக்க மாதிரி எனக்கு இருக்குண்ணே. உனக்கு தூக்கம் வந்து நான் அங்கே போய் அப்ப சத்திரத்துல போய் படமா. பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பத்து பட்டா வேறென்ன மிச்சம்? கண்ணால கட்டிக்கிட்ட இன்னும் சத்தம்.
பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பத்து பட்டா வேறென்ன மிச்சம்? கண்ணால கட்டிக்கிட்ட இன்னும் சத்தம்.
அச்சு வெள்ளம் பேச்சில அல தூக்குறேன், கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன்.
என்ன பார்த்து என்ன கேட்ட கேட்ட ஏண்டி மாத்துற? கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற.
பூஜை கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது,
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது.
இருபதே வேலையாகி போனது.
கொக்கு வண்ண கொக்கு போடுது, பூஜை கேட்ட போவது நேற்றுத்தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது?
அவருக்கு கொஞ்சம் என்னப்பா
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தூதாக யாருமில்ல தூது சொல்ல.
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாசை இல்ல.
சுத்து சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன கொடுமைக்கு சிரிப்பு தேடுற.
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற, கால நேரம் மாறி போச்சு மாலை வந்து மாத்துற.
ஏய் பூஜை கேட்ட போகுது நேற்று.
தோல் மேல தோல் மேல பூமால பூமா அடி ஆசை வழியாகுமா ஆதரவு சோறாகுமா. அடி உங்க வாயை விட்டு சிரிச்சு புட்டா அடி உங்க வாயை விட்டு சிரிச்சு புட்டா எங்களுக்கு வயிற்று பசி நீங்கிடுமா. அடியவன் தண்டு பாட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி பொன்னாலும் போட்டி புதுக்கோட்டை போயால தாண்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.